முசோலினி தான் இந்த பாணியை பயன்படுத்தி குறிப்பிட்ட மக்களுக்கு நன்மை செய்கிறவர்களை பார்த்து சோசியலிஸ்டுகளை ஒரு இலக்காக வைத்து அவர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து தான் இந்த பக்கத்தில் இருக்கிறேன் என்று தெரிந்து விடாமல் அந்த பக்கத்தையும் கொஞ்சம் திட்டி பேசி இந்த பக்கத்தையும் பேசி தன்னை நடுநிலையாளன் போல காட்டி கொண்டு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஒரு மிகப்பெரிய சர்வாதிகாரி உலகத்தில் எப்படி இருப்பான் என்பதை அவன் காட்டினான். இன்றைக்கும் சிலர் பேசுகிறார்கள் இல்லையா, நான் முதலமைச்சராக வந்துவிட்டால் பச்சை மட்டை எடுத்து, பச்சை மட்டைக்காரர்கள் அப்போதே இருந்திருக்கிறார்கள். யாரும் புதிதில்லை, யாரும் வாழவும் இல்லை. ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு தன்னுடைய கட்சியையே தவறாக பேசியிருந்தாலும் அரசியல் சித்தாந்தத்திலிருந்து விடுபட்டிருந்தாலும் தொண்ணூறு வயதில் ஐயா நெடுமாறன் அவர்கள் வருகிற போது வாசலுக்கு வந்து வரவேற்று அழைத்து சென்று திரும்பவும் வழி அனுப்புவதுதான் தலைமைக்கான பண்பே தவிர அடுத்தவனை மதிக்காமல் ஆணவத்தோடு இருப்பது ஒரு நாளும் தலைமை பண்பாகாது. எனவே முசோலினியினுடைய ஆட்சி உலகம் முழுவதும் ஒரு மோசமான முன்மாதிரிகளை உருவாக்கிற்று. அங்கிருந்து தான் ஹிட்லர், அங்கிருந்து தான் டோஜோ, அவன்தான் தொடக்கம். அவன் எப்படி அந்த முசோலினி எல்லாவற்றையும் செய்து முடித்தான் என்றால், எதையும் அவன் கொண்டு வந்த அந்த தத்துவத்திற்கு பெயர்தான் பாசிசம். எதையும் கருத்தை கருத்தால் மோதாதே. பாசிஸ் என்பது இத்தாலி மொழியிலே தடி என்று பொருள். தடியை தடிகொண்டு, கருத்தை தடிகொண்டு அடி, கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளாதே, கருத்தை தடியால் எதிர்கொள் என்பதுதான் பாசிசம். தெரியாத பல பேர் பாசிசமும் பாயசமும் ஒன்று என்கிறார்கள். எனவே அவர்களுக்கு தனியாகத்தான் வகுப்பு எடுக்க வேண்டும், இங்கே வரமாட்டார்கள். ஆகையினாலே இந்த பாசிசம் என்பதை இந்த உலகத்தில் முதன் முதலாக கொண்டு வந்து நிலை நிறுத்தியவன் முசோலினி தான். அந்த காலகட்டத்திலும் இத்தாலியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டிலிருந்து முப்பது வரைக்கும் அவனுடைய ஆட்சி தான் நடந்து கொண்டிருந்தது. உலகத்தினுடைய ஜனநாயக போக்கையே இத்தாலியிலிருந்து மாற்றினான். வெறும் இத்தாலியில் மட்டுமல்ல, உலகத்தினுடைய பண்பாட்டை, தலைமை பண்பை, அன்பை, ஜனநாயகத்தை எல்லாவற்றையும் காலில் போட்டு மிதித்து விட்டு தான் ஒருவன் தான் இந்த உலகத்தினுடைய சர்வாதிகாரி. முசோலினியினுடைய அமைச்சரவையில் தொழில் அமைச்சர் யார், கல்வி அமைச்சர் யார்? நேரு எழுதுகிறார், அவன்தான் கல்வி மந்திரி, அவன்தான் தொழில் மந்திரி, அவன்தான் உள்துறை மந்திரி, மொத்த மந்திரியும் அவன்தான். கட்சியில இருக்கிறவர்களுக்கு யார் யார் அவனுக்கு அடுத்த நிலையில் யாரும் இல்லை. நான் சொல்வதை கேள், இருப்பதென்றால் இரு, போவதென்றால் போ. முசோலினியினுடைய வார்த்தை நேரு எழுதியிருக்கிறார். பாருங்கள், மறுபடியும் எங்கோ கேட்கிற மாதிரியே இருக்கிறது. நான் தான் எல்லாம், இருந்தால் இரு, போனால் போ, நான் சொல்வதுதான் சட்டம் என்று உலகத்திற்கே ஒரு தவறான பாதையை முசோலினி காட்டி நூற்றாண்டுக்கு பிறகும் தொடர்கிறது. அமரன் என்று ஒரு படம் வந்திருக்கிறது.
அந்த அமரன் படம் எடுக்கப்பட்டிருக்கிற விதம் நன்றாக இருக்கிறது. ஆனால் காஷ்மீர் மக்கள் திரும்ப திரும்ப தீவிரவாதிகள் என்றுதான் காட்டப்படுகிறார்கள். அன்றைக்கே அதற்கான ஒரு தெளிவான பார்வை ஐயா பெரியாரிடம் இருந்தது. காஷ்மீர் இந்தியாவுக்கு சொந்தமா பாகிஸ்தானுக்கு சொந்தமா என்ற போது ஐயா சொன்னார், காஷ்மீர் காஷ்மீரிகளுக்கு சொந்தமடா என்று சொன்னார். மிக எளிமையான மிக அழுத்தமான ஒரு விடை. காஷ்மீர் காஷ்மீரிகளுக்கு சொந்தம், உங்களுக்கு என்னடா பிரச்சனைன்னு கேட்டார். எனவே அப்படி ஒரு தீவிரவாதிகளாகத்தான் அவர்கள் காட்டப்படுகிறார்கள். எந்த நாட்டிலும் அப்படித்தான் நடக்கும். அயர்லாந்தினுடைய விடுதலை போராட்டம், அந்த அமரன் படத்திலே இன்னொரு செய்தியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இறந்து போன முகுந்த் வரதராஜன் ஒரு பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர். அதை அவர்கள் ஏனோ வெளிப்படுத்தவில்லை, எனக்கு தெரியவில்லை. அந்த இளைஞன் அவங்க அப்பாவை கூட நைனா என்றுதான் கூப்பிடுகிறார். ஏன் அப்படி கூப்பிட வைத்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ரங்கராஜ் பாண்டே ரொம்ப கோபப்பட்டு கேட்கிறார். முப்பத்தி ஒரு வயது முகுந்த் வரதராஜன் வாழ்ந்திருக்கிறார், ஒரு முறை கூடவா பிராமண பாஷை பேசியிருக்க மாட்டார் என்று கேட்கிறார். ஓஹோ, தமிழ் பாஷை வேறு பிராமண பாஷை வேறு போல இருக்கிறது என்று நமக்கு புரிகிறது. ஒரு முறை கூடவா பிராமண பாஷை பேசியிருக்க மாட்டார் என்று கேட்கிறார். இதில் என்ன கூத்தென்றால், இதற்கு பின்னால் subaveerapandiyan தான் இருக்கிறார், இதை காட்டக்கூடாது என்று சொல்லி மறைத்து நான் எனக்கு அவ்வளவு செல்வாக்கா இருக்கிறது என்று கேட்டேன். எனக்கு படம் வந்ததே தெரியாது. நான் அதை ஒரு நேர்காணலில் சொல்லி இருக்கிறேன். எனவே இப்படியெல்லாம் பேசி தங்களை மறைக்கிறார்கள் என்று சொல்லி பிராமணர்களினுடைய பெருமையெல்லாம் மறைக்கிறார்கள் என்று பேசி ஒரு நடிகை இப்போது தானே மறைந்திருக்கிறார். அவரை யாரும் மறைக்கவில்லை, அவரே மறைவாக இருக்கிறார் ஒரு பக்கம். எதற்கென்றால் ஒரு படம் வருகிற போது ஒரு வரலாறு எப்படி சொல்லப்படுகிறது. நேர்
ஆனால் இன்னைக்கு இந்த வீணாக போன தொலைக்காட்சி விவாதங்கள் இப்போ பாருங்க, ஒருத்தர் சொல்கிறாரு, என் தலைவருடைய படத்தை பார்த்தா ஆயிரம் பு புத்தகங்களை படித்ததுக்கு சமம்னு சொல்கிறாரு. இதை கேட்டால் அப்படியே ஹார்ட் அட்டாக். அப்படி என்ன ஆயிரம் புத்தகங்களை படிச்சுட்டு அந்த அந்த புத்தகத்தை பார்த்தா அவ்வளோ அறிவு இருக்குன்னு சொல்கிறாரு. இதுக்கு அண்ணாமலையே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு நிலை வருகிறது. ஆனால் இந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். நேரு அவர்களுடைய பிறந்த நாள், அதை குழந்தைகள் தினமாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த பிறந்த நாளில் நம்முடைய பெரியார் திடலில் ஐயா பேராசிரியர் பேராசிரியர் சுபவீ ஐயா அவர்கள் நம்முடைய ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி பேசுகிறார் என்பது இதுதான் பெரியார் திடலுக்கு இருக்கக்கூடிய சிறப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. பொதுவாக ஐயா சுபவீ அவர்கள் சொல்லுவார், எனக்கு காஷ்மீர் காஷ்மீரினுடைய சால்வையும் வேணாம், குஜராத்தினுடைய சால்வையும் வேணாம், கைத்தறி ஆடை போதுன்னு சொல்வார்.
ஒரு சின்ன மன்னிப்பை கேட்டு, இது காஷ்மீரினுடைய உடையா அல்லது குஜராத்தினுடைய உடையான்னு எனக்கு தெரியாது, பாரிஸில் வாங்கல, என்னுடைய அன்பின் ஒரு அடையாளம்ன்றதை ஐயா கிட்ட சொல்லிட்டு எனக்கு தொடர்ந்து இந்த சொற்பொழிவை ஐயா அவர்கள் நிகழ்த்து கொண்டிருக்கின்றார். அப்படியே கேட்கும் பொழுது அயர்லாந்து, பிரிட்டன், டர்க்கி, அதுக்கப்புறம் ரஷ்யா, ஈஜிப்ட் போன்ற உலகத்தையே சுற்றி வந்த ஒரு நிகழ்வாக இருக்குது. அதே போல் இந்திய வரலாற்றில் என்னென்னலாம் நடந்தது என்பதை ஐயா அவர்கள் இவ்வளவு சிறப்பாக இங்கே எடுத்து சொன்னார். அவர் பேசும் பொழுது குறிப்பிட்ட ஒரு செய்தியை சொன்னார். அம்மா வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் இந்த குறிப்புகளை எடுத்து படிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி. நான் உயர்நீதிமன்றத்திலேருந்து கிளம்பி இங்கே திடலுக்கு வரும் பொழுது மாமன்ற உறுப்பினர் அண்ணன் கவி கணேசன் அவர்களிடம் பேசினேன் தொலைபேசியில். அப்பொழுது சொன்னேன், பெரியார் திடலுக்கு போகின்றேன், ஐயா சுபவீ அவர்கள் பேசுகிறார் என்று. என்ன தலைப்புனாரு, இந்த மாதிரி நேரு, ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய அவர் எழுதிய அந்த ஆட்டோபயோகிராஃபி, அந்த உலக சரித்திரத்தை பற்றி தொடர் சொற்பொழிவாக பேசிகிட்டு இருக்காரு. அம்மா என்னால் வர முடியாது, ஐயா பேசினா அந்த பேச்சு காணொலி இருந்தால் எனக்கு லிங்க் அனுப்பி விடுங்க, புத்தகம் வாங்கி வச்சுட்டு என்னால் படிக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கிறேன்னு அண்ணன் சொன்னார். ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, ஒரு புத்தகம் இந்த மாதிரி தொடர் சொற்பொழிவு புத்தகங்கள்லாம் படித்து அதுலேருந்து குறிப்பெடுத்து அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு ஐயா நமக்கு படித்து நம்முடைய பெரியார் நூலக வாசகத்தில் இதை நமக்காக சொற்பொழிவாக கொடுத்து கொண்டிருக்கின்றார். நமக்காக தொடர்ந்து இது போன்ற புத்தகங்களை படித்து பேசி கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு மிகுந்த நன்றி. கூட்டத்தில் இங்கு வந்து சேர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அன்பு கலந்த நன்றி. அதே போல் நம்முடைய செய்திகளை எல்லாம் வெளியிட்ட நூ பத்திரிகைகளுக்கும் நன்றி, ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கும் நன்றி. தொடர்ந்து நம்ம இதை இந்த பதிவுகள் நம்முடைய பெரியார் வலைக்காட்சியில் இருக்குது. மீண்டும் நம்ம இதை படிப்போம், பார்ப்போம், மற்றவர்களுக்கும் பரப்புவோம், ஐயாவினுடைய அந்த உழைப்பை அடு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் அம்மா வழக்கறிஞர் வீரமர்தினி அவர்களுக்கும், ஐயா வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும், ஐயா ஜனார்த்தனன் ஐயா அவர்களுக்கும், அதே போல் மற்றும் பொறுப்பாளர்களுக்கும், அறிவொளியை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அண்ணா தாமோதரன் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.